ஹாய் மக்களே, நான் உங்கள் Cheyyaru Vicky. நம்ம இன்றைக்கி எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா நவராத்திரி. நவராத்திரினே பார்த்தீங்கன்னா கொலு தாங்க ஃபேமஸ்ஸு. இங்கே நம்ம செய்யாறு கீழ்புதுப்பாக்கம் அகத்தியர் தெருவில் திருமதி கன்னிகா பாபு அவங்க வீட்டில் கொலு வச்சுருக்கிறாங்க. அதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இவங்க தான் திருமதி கன்னிகா பாபு அவர்கள். இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா 25 வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த கொலுவை வந்து சிறப்பாக நடத்திட்டு வராங்க. இவங்க இந்த கொலுவை பற்றி அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேச சொல்லி கேட்கலாம். வாங்க போகலாம்.
நாங்கள் 96இல் இந்த வீடு கட்டினோம். வீடு கட்டி 3வது ஆண்டுலேருந்து வைக்க ஆரம்பித்தோம். 25 ஆண்டுகளாக கொலு வைக்கிறோம். முதல்ல பூஜை அறையிலேயே 3 படி 5 படியில் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பூஜை அறை பத்தாததால் ஹாலுக்கு வந்தோம். 7, 9, இப்போ 11 படி ஆயிருக்கு. இதுவே எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் பகுதி மக்கள் அனைவரும் இதை வந்து பார்க்கணுன்னு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். ஹலோ, அனைவரையும் எங்கள் வீட்டு கொலுவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். கீழ்ப்புதுப்பாக்கம் விரிவு பகுதி, அகத்தியர் தெரு. அனைவரும் வருக, இறையருள் பெறுக.
So first of all
முதலில் வரும்போதே வரவேற்பதற்காக எங்கள் வீட்டு கொலுவில் வாஸ்து லட்சுமி இவர்கள்தான் அனைவரையும் வரவேற்கும் தெய்வம். முதலில் வாஸ்து லட்சுமி.
okay இல்லை,
இருப்பதெல்லாம் கிராமத்து செட்டு. இதெல்லாம் கிராமத்தில் உள்ள வீடுகள், பள்ளி, கோவில், அதை சுற்றியுள்ள இடங்கள்
நம்ம கிராமம் எப்படி இருக்கோ அந்த கிராமத்தோட மாதிரி.
மாதிரி. 9 நாளும் எங்கள் வீட்டில் வீற்றிருக்கும் கலசம் இதுதான். இன்றைய 9 நாள் முக்கியத்துவம் வாய்ந்தது. முதல் படியில் மரப்பாச்சி பொம்மைகளும்
ஒரு
ஓரறி உயிர், ஈரறி உயிர், மூவரி உயிர் என்பதை விளக்கும் சிலைகளும் படங்களும் உள்ளன.
சொல்லுங்க
முதல் 3 படிகளில் பறவை, விலங்குகள், பூச்சிகள், மனிதர்கள், மனிதர்களின் தேவர்கள். மேல் 3 படிகளில் இறைவன், தேவர்கள் மட்டும் மேல் 3 படிகளில் உள்ளனர். கல்யாண கோலம், நமது வீடுகளில் நடக்கும் கல்யாண கோலம். அடுத்ததாக ராவணன் தர்பார். அடுத்தது மீனாட்சி கல்யாணம். கார்த்திகை பெண்கள், முருகர் சரவண பொய்கையில் எழுந்தருளிய முருகரும் கார்த்திகை பெண்களும். அடுத்ததாக நால்வர், அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர். தசாவதாரம். அதற்கு மேல் படியில் ராமானுசர், பாலகுஜாம்பிகை. அடுத்தது ஐயர்.
ஓகே ஓகே.
இங்கே வீற்றிருப்பவர்கள் அஷ்டலட்சுமிகள். அதற்கு மேல் படியில் பெருமாளின் அவதாரங்கள். முதல் படியில் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி, பெருமாள்.
இவங்களா? அவங்க ஆண்டாள், பெருமாள்.
பெருமாள்.
இங்கே கிருஷ்ணரும் ராதையும் இருக்கிற மாதிரி
இது காஞ்சி காமாட்சி. இந்த பெரிய சிலை காஞ்சி காமாட்சி.
சென்டர் இருக்குது. ஓகே, காஞ்சி காமாட்சி,
பக்கத்தில் இருக்கிறது அயக்ரீவர்,
கிருஷ்ணா, ராதாகிருஷ்ணன்.
ராதாகிருஷ்ணா. அடுத்தது சிவன் அவதாரங்கள். இரண்டாவது படியில் முருகரின் அவதாரங்கள்
ஆறுபடை வீடுகளும் ஆறு அது இருக்குது.
உண்டு.
ஓகே, மேலே இருக்கிறது ராமர்,
ராமன், சீதை, லக்ஷ்மணன், அனுமன்.
ஓகே.
நாகதேவதை, நாகத்தின் மேல் வீற்றிருக்கும் தேவதை. நினைவு கூறு காஞ்சி வரதராஜ பெருமாளை நினைவு கூறும் கருட சேவை. சிறப்பு வாய்ந்த நீர்வீழ்ச்சியுடன் கூடிய பொற்தாமரை குளம், அனைவரையும் கவர வைக்கும் நீர்வீழ்ச்சி.